எல்லாருக்கும் வணக்கம். இது நாள் வரைக்கும் நிறைய ஸ்டேஜில் நான் தான் சால்வை வாங்கியிருக்கேன். நான் முத முத சால்வை போட்டேன் முதல் இவர் தான். இல்லை, இது என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷம் இதோட எஸ்ஐ சர்வீஸ் நான் ஆவியூரில் இருந்தேன். இவர் பிரதர் ப்ரோக்ராம் நிறையா பார்த்துருக்கேன். நான் எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன், இவர் பேரை சொல்லியிருக்கேன், இவரோட ப்ரோக்ராம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சிரிக்க வைக்கிறதுங்க ரொம்ப கஷ்டம். நிறைய நாடகம் எல்லா பக்கம் போடுறாங்க, பார்க்குறீங்க. நாங்களும் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக கண்டினியூ எல்லா பக்கம் நாடகம் பார்த்துக்கோம். அந்த சிரிக்க வைக்கிறேங்கிற ஒரு திறமை தான். அது எல்லாருக்குமே கடவுள் கொடுத்துருக்க மாட்டார். அவர் அண்ணனுக்கு அது கொடுத்துருக்காரு. ரெண்டாவது கிட்டத்தட்ட அவருக்கு ஏஜ் ஆயிருக்கும். நான் இப்போ நானும் அவர் பிரசிடென்ட் அண்ணனும் அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த வயசுலையும் ரெஸ்ட் எடுக்காமல் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட உடம்பை வருத்திக்கிட்டு எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த கலையை கண்டினியூ பண்ணுறாரு பாருங்க. அதுக்காக தான் நான் இப்போ அவருக்கு அந்த அந்த சால்வை போட்டேன். உண்மைக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் ப்ரோக்ராம் பார்த்து. நான் வேறு பக்கம் போகிறது உங்கள் ப்ரோக்ராம் உங்களோட இதுன்னு சொன்னனால தான் இன்றைக்கி கூட நான் வந்தேன். உண்மைக்கு நல்லா இருக்கு. இன்னும் அதே அதே என்ன சொல்கிறது, சிரிக்க வைக்கிறது அதே ஸ்டைலு, பாடி லாங்குவேஜ் எல்லாமே அதே மாதிரி பண்ணுறீங்க. உங்களோட இன்னமும் நீங்கள் உங்களோட ஆயுள் காலம் வரைக்கும் இந்த கலைத்துறையிலேருந்து சேவை செய்யுங்க, மக்களை சந்தோஷப்படுத்துங்க. நான் ஒரு பாட்டு உங்களுக்கு உங்கள்கிட்ட பாடும்போது கேட்டிருக்கேன். அந்த பாட்டை நான் அடிக்கடி பாடுவேன். அந்த சிவாஜி கணேசன் இல்லை இல்லை சிவாஜி கணேசன் படத்துல இருந்து இந்த அடி என்ன அடி ராக்கம் அந்த பாட்டு அது நல்லா பாடுவாப்புல அந்த பாட்டு. அதனால அந்த பாட்டை நானே மனப்பாடம் பண்ணி நிறைய தடவை பாடியிருக்கேன். அது நல்லா இருக்கு உண்மைக்கே. உண்மைக்கு நல்லா உங்களோட ப்ரோக்ராம் சூப்பராக இருக்குது. பிரதர் நல்லா பண்ணியிருக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இதவே கண்டினியூ பண்ணுங்கள். அதை தான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். நான் இதனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு யாருக்கும் நான் சால்வை போட்டது கிடையாது. முத முத உங்களுக்காக தான் இப்போ ஸ்டேஜில் ஏறி வந்து சால்வை போட்டிருக்கேன். அதனால் நான் ரசிக்கிற ஆள்ல நீங்களும் ஒரு ஆள். Thank you.
நன்றி நன்றி.
ஆடை அணிவித்து கௌரவத்தை, ஏன்னா ஐயா அவங்க சொன்ன மாதிரி அவங்க தான் மேடையில் நிறைய மேடையில் வந்து நின்று காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஆடை அணிக்கணும்னு சொல்லி கௌரவப்படுத்தியிருப்பாங்க. காவல்துறை அதிகாரி அவர்களிடமிருந்து ஒரு இரக்க மனசோட எனக்கு ஆடை அணிவித்து பெருமைப்படுத்தியிருக்காங்கன்னா அது எனக்கு வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் கிடைத்தது போல மிகப்பெரிய பாக்கியம். எனக்கு ரொம்ப நன்றி. வயதில் என்னை விட இளமையான பிள்ளைங்களாக தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலையை ரசிக்கிறதுக்கு இன்னும் இது போன்ற தலைமுறைகள் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக என் ஆயுள்ளவரை என் கலைக்கு நான் பணியாற்றுவேன் அன்போடு கேட்டுக்கொண்டு.